ஒரு விஷயத்த மட்டும் நம்ம சரியா செஞ்சிட்ருக்கோம். அது என்னன்னு சொல்லுங்க. எது நமக்கு கிடைக்காதோ அது மேலதான் நம்ம ஆசைப்படுவோம். எது நம்மளை வெறுக்குதோ அதை தான் நம்ம அதிகமாக விரும்புவோம். எது நம்மளை உதாசீனப்படுத்துதோ அதை தான் நம்ம உயிராக நினைப்போம். எது அட்டு கலீஜோ அதைத்தான் வேணும்னு நம்ம மனசு கேட்கும், அலமோதும் இல்லையா? ஆமாங்க, இதெல்லாம் ஒரு விதமான போதை தான், சரிங்களா? சில டைமு மனசு வந்து தப்பாக தான் சூஸ் பண்ணும், நம்ம புத்தி வந்து சரியாக சூஸ் பண்ணும். அப்போது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா மனசு சொல்கிறது தான் புத்தி கேட்கும். புத்தி கேட்காது, நம்ம மனசு சொல்கிறபடி நம்ம செஞ்சிடுவோம், சரிங்களா? அதனால தான் நம்ம தேவையில்லாமல் நிறைய பிரச்சனைகள்ல நம்ம மாட்டிக்கிறோம். ஏன்னா இங்கே வேஷம் போடுறவங்கள தான் நம்ம எல்லாருமே நம்புகிறோம், நல்லவங்களை நம்புறதே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, நல்லவங்களுக்கு வேஷம் போடவே தெரியாதுங்க, உள்ளதை உள்ளபடி பேசிடுவாங்க. ஆனால் இந்த வேஷம் போடுறவங்க இருக்காங்க தெரியுமா, ஐயோ பயங்கரமா தேன் தேன் தான் பேச்சிலேயே தேனா பேசுவாங்க. அந்த ஒரு வசீகரம் இருக்கும் அவங்க பேச்சில், சரிங்களா? ஏன்னா அது எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அவங்களுக்கு அதே பழக்கமாக போச்சு. அப்படின்னும் போது நமக்கு என்ன அப்படின்னா, நம்ம கண்ணு எதை பார்க்குதோ அதை மனசு விரும்பிடுது. கண்ணுக்கு எது குளிர்ச்சியா இருக்கோ, எது ஒரு சுகமா தெரியுதோ, கண்ணுக்கு பிடிச்சு போச்சு அப்படின்னாலே அதை நம்ம மனசுக்குள்ள இறக்கிடுறோம், சரிங்களா? அதனாலதான் மனசை கொடுத்துறதுனாலதான் நம்ம மதிமயங்கி போயிட்டு வீணா போயிடுற காரணமே. ஏன்னா இப்போ எப்படி சொல்றது, அது ஒரு விதமான போதை. இப்போ எப்படி மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு அப்படின்னு சொல்லிட்டு அதுல எழுதி இருந்தும் நம்ம வாங்கி குடிக்கிறோம்ல, ஆனா அதுல எழுதியிருக்க மாதிரி தானே நடக்குது. ஒரு மனுஷன் எந்த தப்புமே செய்யலை அப்படின்னும் போது குடிச்சிட்டான்னா எல்லா தப்புமே செய்வான். எந்த தப்புமே செய்யாத ஒரு மனுஷன் குடிச்சிட்டான்னா எல்லா தப்புமே செஞ்சிடுவான், சரிங்களா? அந்த அளவுக்கு அந்த குடி அவங்கள மாத்திடும். அதே மாதிரி தான் இதுவும். சில பேர் வந்து வசீகரமா பேசுறாங்க அப்படின்றதுக்காக நம்ம நம்பிடுவோம். அந்த நம்புறதுனாலதான் நம்ம வாழ்க்கை மொத்தமும் காலி ஆயிடுது. நல்லவங்களை நம்ம நம்புறதே கிடையாது. ஏன்னா நல்லவனும் கெட்டவனும் ஒரே மாதிரி இருக்கான். ஏன்னா கெட்டவன் ஃபுல்லா நல்ல வேஷம் தானே போடுறான், நல்லவனால கெட்ட வேஷம் போடவே முடிய மாட்டேங்குது. என்ன செய்யறது சொல்லுங்க? அதனால எப்பவுமே சில நேரங்கள்ல மனசு சொல்றதை கேட்காதீங்க, புத்தி சொல்றதை கேளுங்க. மனசு சொல்றதை கேட்டீங்கன்னா அது ஒரு போதை, மது மாதிரி தான். மது குடிச்சா எப்படி ஒரு குடும்பமே அழிஞ்சு போகுதோ அதே மாதிரி தான் நம்ம மனசை கொடுத்துட்டோம் அப்படின்னா மீண்டு வந்துட்டோம்னா ஓகே. அப்போ புத்தியை செயல்படுத்தி நம்ம மீண்டு வந்துட்டோம்னா ஓகே. புத்தி சொல்றதையும் நம்ம கேட்காம மனசு சொல்றதை மட்டும் நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மொத்தமா எல்லாமே போயிடுங்க. முதல்ல ஞாபகத்துல வச்சுக்கோங்க, சரிங்களா?